நயினார் அன்பு கட்டளை உத்தரவாதம் கொடுத்த அண்ணாமலை ஏற்றுக்கொண்ட தொண்டர்கள். தமிழக பாஜக தலைவராக இருந்த அண்ணாமலை பதவிக்காலம் முடிவடைந்த நிலையில் தற்பொழுது தமிழக பாஜக தலைவராக நயினார் நாகேந்திரன் பதவியேற்றுள்ளார். தமிழகமே உற்று நோக்கிய பாஜக தலைவர் பதவியேற்பு நிகழ்வு மேடையில் அண்ணாமலைக்கும் புதியதாக பதவியேற்ற நயினார் நாகேந்திரன் இருவருக்கும் இடையில் பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் அரங்கேறியது. அதில் குறிப்பாக பாஜக தலைவராக இருந்த அண்ணாமலை திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றும் வரை காலில் செருப்பு அணிய மாட்டேன் என்று சபதம் ஏற்று செருப்பு அணியாமல் பல நிகழ்வுகளுக்கு வெறும் காலுடன் நடந்து சென்றார் அண்ணாமலை. மேலும் பாஜக தலைவர் அண்ணாமலையை பின்பற்றி தலைவர் எவ்வழியோ தொண்டர்களும் அவ்வழி என தமிழகத்தில் உள்ள பல பாஜக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் என பலரும் பாஜக தலைவர் அண்ணாமலை அவருடைய விரதத்தை முடித்து எப்போது செருப்பு அணிகிறாரோ அதுவரை நாங்களும் செருப்பு அணிய மாட்டோம் என உறுதியேற்று செருப்பு அணியாமல் வெறும் காலுடன் நடந்து வந்தனர். இந்த நிலையில் புதிய பாஜக தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்ட நயினார் நாகேந்திரன் பதவியேற்ற அதே மேடையில் அண்ணாமலை அவர்கள் திமுக ஆட்சியை அகற்றும் வரை செருப்பு அணிய மாட்டேன் என சபதம் ஏற்று இதுவரை செருப்பு அணியாமல் நடந்து வருகிறார். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுக ஆட்சியை அகற்ற அடிக்கல் நாட்டிவிட்டு சென்று விட்டார் அமித்ஷா. ஆகையால் அண்ணாமலை அவர்களை இனிமேல் செருப்பு அணிய வேண்டும் என புதிய செருப்பை கொடுத்து அண்ணாமலை அணிய வேண்டும் என அன்பு கட்டளையிட்டார் நயினார் நாகேந்திரன். இதனைத் தொடர்ந்து நான் ஒரு தொண்டராக செயல்படுவேன் என ஏற்கனவே அண்ணாமலை தெரிவித்து இருந்த நிலையில் ஒரு தொண்டரின் வேலை கட்சி தலைவருடைய உத்தரவை ஏற்று நடந்து கொள்வதுதான். அந்த வகையில் பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் போட்ட அன்பு கட்டளையை ஏற்று செருப்பு அணிய தொடங்கியுள்ளார் அண்ணாமலை. இதனைத் தொடர்ந்து செருப்பு அணிந்து கொண்ட அண்ணாமலை தெரிவிக்கையில், தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் மக்கள் விரோத திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம் என உறுதியோடு கடந்த சுமார் நான்கு மாதங்களாக நான் உட்பட தமிழக பாஜக சகோதர சகோதரிகள் பலரும் காலணி அணியாமல் விரதத்தை மேற்கொண்டு வருகிறோம். நேற்றைய தினம் தமிழக பாஜக மாநில தலைவர் அன்பு அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களின் அன்பு அறிவுறுத்தலை ஏற்று தமிழகத்தில் வரும் சட்டமன்ற தேர்தலில் நமது தேசிய ஜனநாயக கூட்டணி திமுக ஆட்சியை நிச்சயம் அகற்றும் என்ற உறுதியுடன் காலணி அணிய தொடங்கி இருக்கிறேன் என தெரிவித்த அண்ணாமலை, மேலும் என்னுடன் விரதம் மேற்கொண்டு வந்த தமிழக பாஜக சகோதர சகோதரிகள் வரும் நாட்களில் தமிழகத்தின் ஒவ்வொரு பகுதியிலும் கல்லையும் முள்ளையும் கடந்து பயணப்பட்டு தங்கள் கடின உழைப்பை வழங்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஆகவே அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களின் அன்பு அறிவுறுத்தலை ஏற்று அனைவரும் தங்கள் விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும் என்று உங்கள் அன்பு சகோதரனாக கேட்டுக்கொள்கிறேன் என அண்ணாமலை தெரிவித்ததை தொடர்ந்து அவருடன் திமுக ஆட்சியை அகற்றும் வரை செருப்பு அணிய மாட்டோம் என விரதம் மேற்கொண்ட பாஜக நிர்வாகிகள் மற்றும் பாஜக தொண்டர்கள் அனைவரும் செருப்பு அணிய தொடங்கி இருக்கிறார்கள்.